எந்த தோல்வி வந்தாலும் நம்மளால் எழுந்து நிற்க முடியும். அஞ்சவே அஞ்சாதீங்க. எவ்வளவு அவமானங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அஞ்சவே அஞ்சாதீங்க. எவ்வளவு இழிந்த சொற்கள் நம்மளை நோக்கி வந்தாலும், எத்தனை மலமான மனிதர்கள் நம்மளை இழிவுபடுத்தினாலும் நம்மளால் எழுந்து நிற்க முடியும். கவலையே படாதீங்க. மிகச்சிறப்பாக நீங்கள் வாழ முடியும். நம்பிக்கையாக இருங்க. உங்களை காயப்படுத்தி தூக்கி ஒரு இடத்துல யாரோ உட்கார வச்சுட்டாங்க, அல்லது சிறைச்சாலையில் தள்ளிட்டாங்க, ஏதாவது ஒரு செயலை செஞ்சு உங்களுடைய பிஸ்னஸை ஜீரோ லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க, இல்லை உங்களுடைய முடிவுனாலேயே ஒரு பிஸ்னஸ் ஜீரோ லெவலுக்கு வந்துருச்சு. என்ன ஆனாலும் கவலைப்படாதீங்க. உங்ககிட்ட உயிர் இருக்குது, உங்கள் உடம்பு இருக்குது, உங்களோட மனசு இருக்குது. எல்லாத்தையும் வசியப்படுத்தக்கூடிய எல்லா ஆற்றலையும் பெறக்கூடிய உங்களுடைய மனசு உங்ககிட்ட தான் இருக்குது, வேற எங்கேயும் போகலை. உங்கள் மனசை யாராலையும் எடுக்க முடியாது. உங்கள் பிஸ்னஸை எடுத்துடலாம், உங்கள் உயிரை எடுக்க முடியாது, உங்களுடைய உடலை எடுக்க முடியாது. உங்களோட உயிர், உடம்பு, மனசு எல்லாம் உங்ககிட்ட இருக்குல்ல, மிக பிரமாதமாக வரலாம். வியாபாரமே கடையில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உட்காந்து யோசிக்கிறது உங்களுக்கு நேரம் கிடச்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. உங்களை முன்னேற்றத்துலேருந்து தடுத்து வீட்டில் மூலையில் உட்கார வச்சுட்டாங்கன்னா அடுத்து என்ன செய்யலான்னு யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நேரம் கிடச்சிருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. இருட்டில் உங்களை தள்ளி இருக்கிறார்கள் என்றால், உங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்றால், மரணமாக கூடிய ஒரு நிலைமைக்கு உங்களை ஒதுக்கி தற்கொலை எண்ணம் உங்களுக்கு வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சிக்கல்கள் உருவாகி தனியாக உட்கார்ந்துருக்கிறீங்கன்னா அந்த நேரம் என்ன நேரம் தெரியுமா? உங்களை பக்குவப்படுத்தி மீண்டும் எழுவதற்கான ஒரு யோசனையை உருவாக்கக்கூடிய நேரம். கட்டாயமாக ஒரு யோசனை வரும். மனம் உறுதியாக இருக்கும் பொழுது. விதை உறுதியாக இருந்துச்சுன்னா அதை மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சாலும் அந்த விதை, புதைக்கப்பட்ட விதை திரும்ப முளைச்சு மலமாக வெளியில் வரும், முளைச்சி வெளியில் வந்துடும். விதையை புதைச்சி அதில் என்ன செய்வோம்? தண்ணி வேற ஊற்றுவோம். இப்போ விதை மோசமான விதையாக இருந்தால் என்ன ஆயிரும்? அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கிரும். அந்த விதை எங்கே இருக்கும்? இருட்டுக்குள்ளே இருக்கும். இருட்டுக்குள்ளே தண்ணி ஊற்றி புதைச்சி வச்சிருக்கக்கூடிய விதை தன்னுடைய வீரியத்தின் சாதகத்தன்மையை உருவாக்கி தன்னுடைய வீரியத்தை பயன்படுத்தி அமைதியாக இருந்து அதே நீரை பயன்படுத்தி, அதே மண்ணை பயன்படுத்தி, அதே இருட்டை பயன்படுத்தி தன்னை பக்குவப்படுத்தி மீண்டும் எந்திரிச்சு முளைவிட்டு வெளியில வந்து மரமாக வளரும், முளைக்கும். அதே மாதிரி தான் நீங்களும் உங்களை என்ன கஷ்டத்துக்கு ஆளாக்கி எங்கே கொண்டு போய் விட்டாலும் சரி, நீங்கள் மரணத்தின் இறுதி விளிம்பு வரை போனாலும் கவலைப்படாதீங்க. கடைசி நேரத்திலேயாவது உங்களை காப்பாத்துறதுக்கு மிகச்சிறந்த சக்தியான யோசனைகள் உங்களுக்கு கட்டாயமாக உருவாகி வரும். நம்ம உயிர், நம்ம உடம்பு, நம்ம மனசு நம்மக்கிட்ட தான் இருக்குது. என்ன நடந்தாலும் கலங்காதீங்க, நம்மளால் ஜெயிக்க முடியும். அவ்வளோ உறுதியோடு இருக்கும் பொழுது மிகச்சிறப்பாக அந்த உலகத்தில் பயணம் பண்ணலாம். நீங்கள் வாழத்தாங்க இந்த உலகமே. தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னால, அது ஏன் சொன்னான் பாரதி இது மாதிரி?
யாருக்கும் சாப்பாடு இல்லைன்னா உலகத்தை எரிச்சிரும், அப்படி அர்த்தம் இல்லை. அதுக்கு உங்களுடைய மன வலிமை இருக்குல்ல, உங்களுடைய என்ன வலிமை போகிறது, நீங்கள் வாழ தகுதி இல்லாமல் போகிறது உலகம் அழிகிறதுக்கு சமம். அதைத்தான் பாரதி சொல்கிறான். உங்களுடைய மன வலிமை போகவே போகாது. போகிற மாதிரி இருக்கும், ஆனால் போகாது. எவ்வளவு பெரிய நோஞ்சானுக்கும் பூனை கூட ஒரு எல்லைக்கு ஓடி போய் ஓடுறதுக்கே வழி இல்லை அப்படின்னா புளியை பார்த்து ஒரு முறை முறைக்குமா. அந்த மாதிரி நீங்கள் என்ன நோஞ்சானா இருந்தாலும் சரி, அறிவுத்தன்மையில் மற்றவர்களோட எவ்வளவு குறைவாக இருந்தாலும் சரி, கவலையே படாதீங்க. உங்களால் எதிர்த்து நிற்க முடியும். இறுதி நேரத்திலேயாவது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உற்சாகத்தன்மை பீரிட்டு கிளம்பும் நம்பிக்கையாக இருக்கு.